திருச்சிற்றம்பலம். வாழ்வினாலாகிய மையலை நீக்குதற்குச் சரீர நிலையாமையை நோக்குதல் உபாயம் எனக் கூறுகின்றது கீழ்க்காணும் சிவஞான சித்தியார் விருத்தப்பா. கருவினுள் அழிவதாயும் கழிந்திடாது அழிவதாயும் பரிணமித்து அழிவதாயும் பாலனாய் அழிவதாயும் தருணனாய் அழிவதாயும் தானரைத்து அழிவதாயும் உருவமே அழிவே ஆனால் உள்ளபோதே பாருய்ய. இதன் பொழிப்புரை: மானுட யாக்கை அவ்வளவு பெருமை உடையதாயினும் மாதாவினுடைய கருப்பத்தில்தானே அழியினும் அழியும். பிறந்த உடனே அழியினும் அழியும். பிறந்து சிறிது காலம் இருந்து அழியினும் அழியும். பாலப் பருவத்தில் அழியினும் அழியும். யௌவனப் பருவத்தில் அழியினும் அழியும். நரையுண்டாகிய விருத்தப் பருவத்தில் அழியினும் அழியும். இவ்வளவு நாள் நிற்கும் என்று அறிய முடியாமல் நீரினிடத்து உண்டாகும் குமிழி நிலைபெறாது அழிதல் போல் எப்பொழுதும் சரீரம் அழியும் தன்மையதாம். ஆதலால் நிலைத்திருக்கும் பொழுதே உய்யும் வண்ணம் அந்நிலையாமைகளை உற்று நோக்குவாய். அவ்வாறு நோக்குவார்க்கு சரீரம் முதலியவற்றால் உண்டாம் மையலை விடுதல் கூடும். உருவமே என்பதில் ஏகாரம் அசை. உருவே என்று பாடம் கொள்வாரும் உண்டு. பொருள் பொருத்தமின்மையில் அது பொருந்தாது. ஸ்ரீ அருணந்தி சிவாச்சாரியார் அருளிச் செய்த சிவஞான சித்தியார் சுபக்கம் மூலமும் உரையும் என்னும் நூலிலிருந்து இதற்கு திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்து திராவிட மாபாடிய கர்த்தராகிய மாதவ சிவஞான யோகிகள் அருளிய உரையை தழுவி திருவாவடுதுறை ஆதீன சைவ பிரச்சாரகரும் தேவகோட்டை சைவாகம சித்தாந்த பரிபாலன சங்கத்து சித்தாந்த சாத்திர போதகருமாகிய தூத்துக்குடி போ. முத்தையா பிள்ளை எழுதிய பொழிப்புரையிலிருந்து ஒரு பகுதி. திருச்சிற்றம்பலம்.